உலகளாவிய ரீதியில் முன்னிலையில் உள்ள ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் விமான சேவை சமகாலத்தில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக சேவையினை முறையாக வழங்க முடியாத நிலையில் பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கோபத்துக்கும் உள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் விமான சேவையில் பணியாற்றும் பெண்ணொருவர் தொடர்பில் நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. விமானங்கள் மூலம் பயணங்களை மேற்கொள்ளும் பல நாடுகளைச் சேர்ந்த தமிழர்கள் உட்பட்ட பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதுடன் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து ஆஸ்திரேலியா சென்ற UL 606 விமானத்தில் பயணித்த பெண் ஒருவருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவர் அடிக்கடி கழிப்பறைக்கு சென்று வர வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனினும் ஒரு கட்டத்தில் கழிப்பறையில் குறித்த பெண் தனது பணிகளை செய்து கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன்போது அன்றைய தினம் பணியிலிருந்த மதுமாலி என்ற பெண் தனது பணியில் எல்லையினை தாண்டி மிகவும் மனிதாபிமானமான முறையில் செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. உடல்நிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை மிகவும் அன்பாக கவனித்ததுடன் அவரை சுத்தமான விமான இருக்கையில் அமர வைத்துள்ளார். அது மட்டுமல்லாது விமானம் ஆஸ்திரேலியா செல்லும் வரையில் மிகவும் அன்பாக கவனித்துக் கொண்டுள்ளார். ஆஸ்திரேலியா சென்றடைந்த நிலையில் குறித்த பெண் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தகவலை பாதிக்கப்பட்ட பெண்ணின் தோழி ஒருவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளதுடன் ஏர்ஹோஸ்டஸ் பெண்ணுக்கு பாராட்டையும் தெரிவித்துள்ளார். அந்த பதிவில், நான் பல விமான நிறுவனங்களுடன் உலகம் முழுவதும் பயணம் செய்திருந்தாலும் நேற்று முன்தினம் கொழும்பிலிருந்து சிட்னிக்கு பறந்த ஸ்ரீலங்கன் விமானமான UL 606இல் எனது நண்பிக்கு கிடைத்த பாக்கியமும் அக்கறையும் எனக்கு ஒருபோதும் கிடைக்கவில்லை. உலகின் சிறந்த விமான நிறுவனத்தில் நீங்கள் முதல் வகுப்பில் பயணம் செய்தாலும் மிகவும் நோய்வாய்ப்பட்டு கழிப்பறைக்கு சென்று தன்னை சுத்தம் செய்து கொள்ள ஒருவருக்கு உதவுவது போன்ற சூழ்நிலையில் எனது நண்பி பெற்ற தனிப்பட்ட கவனிப்பை நீங்கள் ஒருவரும் பெற மாட்டீர்கள். நேற்று முன்தினம் UL 606 என்ற விமானத்தில் சிட்னிக்கு வந்து கொண்டிருந்த போது எனது தோழிக்கு ஸ்ரீலங்கன் விமான பணிப்பெண் செய்த பணிவிடை குறித்து இந்த பதிவில் எழுதுவதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். என் தோழி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அவரால் இதை எழுத முடியவில்லை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பணிபுரியும் இந்த அழகான பெண்மணி தனது சிறந்த வாடிக்கையாளர் சேவைக்காக விருதுக்கு தகுதியானவர் என்று நான் 100% பரிந்துரைக்கிறேன் என்று அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விமான பயணங்களை மேற்கொள்ளும் பலரும் குறித்த பணிப்பெண்ணுக்கு விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.